கிளாம்பாக்கத்திலிருந்து எஸ்இடிசி பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் இருக்கிறார். பாலாஜி, விவரங்கள்.
முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு முன்பு முன்பதிவின் போது அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை சேர்ந்த பேருந்துகளில் கோயம்பேடு, தாம்பரம் மற்றும் பெருங்களத்தூர் பேருந்து நிலையங்களில் இருந்து பயணம் மேற்கொள்ளும் வகையில் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திண்டிவனம், விழுப்புரம் மார்க்கமாக பயணிக்க முன்பதிவு செய்திருக்கும் பயணிகள் அதற்கு பதிலாக கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கம் சென்றடைந்து அங்கு தங்கள் கோயம்பேட்டில் முன்பதிவு செய்த அதே நேரத்தில் புறப்படும் பேருந்துகள் பயணம் செய்ய வேண்டும் என்று தற்போது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இயக்கப்படும் பிற அரசு போக்குவரத்து பேருந்துகளான விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களை சேர்ந்த பேருந்துகள் முன்பதிவு செய்தவர்கள் மற்றும் முன்பதிவு செய்யாத பயணிகளும் விழுப்புரம், திருச்சி, மதுரை மார்க்கமாக தென் மாவட்டங்களுக்கு பயணிக்க கோயம்பேட்டில் இருந்தால் பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தற்போது ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதே போல பனிரெண்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் பதினாலாம் தேதி வரை இந்த பொங்கல் சிறப்பு பேருந்துகளை பொறுத்தவரை கிளாம்பாக்கத்தில் முன்பதிவு செய்யப்பட்ட பயணிகளுக்கான விரைவு பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது என்எச் நாற்பத்தி ஐந்து தேசிய நெடுஞ்சாலை வழியாக கும்பகோணம் மார்க்கமாக இயங்கும் பேருந்துகளில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை சார்ந்த பேருந்துகள் கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கத்தில் இருந்தும் அரசு போக்குவரத்து கழகம் சேர்ந்த மற்ற பேருந்துகள் தாம்பரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக செல்லு செல்கின்ற நாகப்பட்டினம், கும்பகோணம் மற்றும் அதை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்துகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் தான் இயங்கும் என்றும் தற்போது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பிலிருந்து தற்போது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் இதற்கான முன்பதிவு மற்றும் அதற்கான பயணத்தை முன் முன் முன்கூட்டியே திட்டமிட்டு பயணத்தை மேற்கொள்ளுமாறும் தற்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.